நாங்கள் இன்னைக்கு வந்திருக்க கோவில் தலையெழுத்தை மாற்றும் திருச்சி அருகே உள்ள திருப்பட்டூர் பிர்மமபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் பிரம்மா சிவனை வழிபட்டு இருக்கிறார். அதனால சிவன் பிரம்மபுரீஸ்வரர் என்றும் அம்பாள் பிரம்மநாயகி என்று அழைக்கிறாங்க. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தலைவிரிச்ச மகிழம். பிரம்மா சாப விமோசனம் பெற்ற சிவன் அருளிய கோவில் இது. பிரம்மாவுக்கு ஐந்து முகம் உள்ளதால் தானும் மீசலை போல் முத்தொழில் செய்ய வல்லோன் என பிரம்மா செருக்குற்றார். இதனை பார்த்த ஈசன் பிரம்மாவின் செருக்கை அடக்க பிரம்மாவின் ஒரு தலையை கொய்தார். பிரம்மாவின் படைப்பு தொழிலை நிறுத்திவிட்ட பிரம்மா இக்கோவிலில் பன்னெண்டு சிவலிங்கத்தை வைத்து வழிபட்ட ஈசன் பிரம்மாவுக்கு சாபத்தை நீக்கினார். அதனால் இங்கிருக்கும் பிரம்மா வழிபட்டோர் தலையெழுத்தை மாற்றி நம் வாழ்க்கையை சிறப்பாக்குவார். இந்த கோவிலில் வந்து நம்ம ஜாதகத்தை கொடுத்தோன்னா அங்கே வந்து வச்சு பூஜை பண்ணி பிரம்மா கிட்ட இருக்க மஞ்சளை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம வச்சோன்னா நம்ம தலையெழுத்தையே பிரம்மா மாற்றி தருவார் என்று எல்லாரும் நம்புகிறாங்க.